இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு நாள் ஒரு கணவனும் மனைவியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். மனைவி கணவனிடம் கேட்டாள், நான் ஒரு நொடி பொழுதில் இறந்து விட்டால் நீங்கள் வேறு திருமணம் செய்து கொள்வீர்களா என்று. அவனும் ஒரு கணம் கூட தயங்காமல் ஆம் என்று பதிலளித்தான். அது வேறொரு காரணம் ஒன்றுமில்லை, நீயே காலமெல்லாம் எனக்கு சுவையாக சமைத்து தந்திருக்கிறாய், அதனால் எனக்கு சமைக்க தெரியாது. என்னுடைய அழுக்கான உடைகளை நீயே துவைத்து தந்திருக்கிறாய், எனக்கு துவைக்கவும் தெரியாது. நான் அலுவலகம் சென்று விடுகிறேன். வீட்டில் குழந்தைகளையும் மற்றவர்களையும் கவனிக்கும் பணியை நீயே செய்கிறாய். ஆகையினால் அதை பற்றியும் எனக்கு எதுவும் தெரியாது. அதனால் இந்த வேலைகளையெல்லாம் செய்து தருவதற்காக உன்னை போன்ற ஒரு பெண்ணை நான் மீண்டும் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னான். இந்த பதிலை கேட்ட மனைவி அமைதியாக இருந்தாள். அதே கேள்வியை கணவன் மீண்டும் மனைவியிடம் வைத்தான். நான் இக்கணத்தில் இறந்துவிட்டால் நீ வேறு திருமணம் செய்து கொள்வாயா என்று. மனைவி, இல்லவே இல்லை, நான் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னான். அதை கேட்டவுடன் கணவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. என் மீது இவ்வளவு பிரியமும் அன்பும் வைத்திருக்கிறாயா என்று கேட்டான். இல்லை, நான் காலமெல்லாம் உங்களுக்காகவே வாழ்ந்திருக்கிறேன். உங்களுக்கு சமைத்து போட்டு துவைத்து உங்களுடைய உறவுகளையும் உங்களுடைய பணிகளையும் என் தலையில் சுமத்தி சுமந்து கொண்டிருந்தேன். இனி வரப்போகின்ற நாட்களில் எனக்காக வாழ ஆசைப்படுகிறேன். உங்களை போன்ற ஒரு ஆணை திருமணம் செய்து மீண்டும் அவனுக்கு பணிவிடை செய்து அடிமையாக இருக்க நான் விரும்பவில்லை என்று பதிலுரைத்தாள். அந்த பதிலை கேட்ட கணவனுக்கு முகம் முற்றிலும் மாறிவிட்டது. நான் எந்த இடத்தில் தவறிழைத்திருக்கிறேன் என்பது அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. இனி வரப்போகின்ற நாட்களில் உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்வோம் என்று பரஸ்பரம் வேலைகளையும் அன்பையும் பரிமாறி இனி வாழ்க்கையை வளவாக்குவோம் என்று அன்றிலிருந்து முடிவெடுத்தார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வதென்னவென்றால், காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும். அதுவே வலிக்க கொள்ளும். எவர் மீதும் யார் சொல்லியும் பிரியத்தை சுமத்திவிட முடியாது. ஏதாவது ஒரு கணத்தில் தானாக துளிர்க்கும் ஓர் அற்புத துளிரது. விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களையெல்லாம் கட்டியணைக்க கூடாது. சிறகு தந்து வழி அனுப்பி வையுங்கள். மீண்டும் அதை புரிந்து கொண்டு உங்களிடத்திலேயே வந்து விடுவார்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.